அதுவும் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கிச்சனுக்குள்ள வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 1 கிலோ மட்டன் நான் எடுத்து சமைச்சதே கிடையாது. போறதுக்கான ஒரு சூழ்நிலை, சின்ன மன வருத்தங்கள், அதனால நான் போக விரும்பல. நம்ம வந்து தாய் வீட்டுக்கு போகலை, ஏன்னா அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அம்மா அப்பா. அவங்க இருக்கையிலேயே நம்மளால போய் பார்க்க முடியல இப்போ. ஆனா எங்க அம்மா ஈக்குவல் வந்து என் லைஃப்ல வந்து யாருமே அப்படி வந்து என்ன மேல இறக்கப்பட்டோ.
Hi Ammu Arasan families, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நல்ல சுவாரஸ்யமான விஷயம். என்ன விஷயம் நீங்களே கேளுங்க. அம்மா சொல்லுமா, என்ன விஷயம்?
ஓகே, என்ன விஷயம்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அப்படியே மட்டன், அதுவும் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கிச்சனுக்குள்ள வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 1 கிலோ மட்டன் நான் எடுத்து சமைச்சதே கிடையாது. ஒரு 1/4 கிலோ அரை கிலோ எடுத்து சமைச்சிருக்கேன். ஆனால் முதல் டைமாக 1 கிலோ மட்டன் சமைக்க போறேன். அப்புறம் அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊர்ல வந்து இன்னைக்கு வந்து திருவிழா, அதாவது முளைப்பாரி திருவிழா. மாரியம்மனுக்கு வந்து முளைப்பாரி வச்சு தூக்கிட்டு போவாங்களா அந்த திருவிழா. அம்மாவும் அப்பாவும் அழைப்புகள் வந்து பயங்கரமா இருந்துச்சு திருவிழாவுக்கு வர சொல்லி. அம்மா என்னையும் கூப்பிட்டாங்க. தனிப்பட்ட முறையில் இவருக்கும் ஃபோன் பண்ணி அம்மாவும் அப்பாவும் கூப்பிட்டாங்க. போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை, சின்ன மன வருத்தங்கள், அதனால நான் போக விரும்பலை. நான் வரலை அப்படின்னு நான் நினச்சிட்டு அம்மா வந்து பிள்ளைங்களுக்கு, அதாவது பேரம்பேத்திகளுக்கு, எனக்கு மருமையன் அப்படின்னு சொல்லிட்டு காசு ஒரு 2000 அனுப்பி விட்டு, நீ வந்து அரை கிலோ 1/4 கிலோனா எடுக்கக்கூடாது, 1 கிலோ மட்டன் எடுக்கிற, எடுத்து நீ பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும், மருமையனுக்கு சமைச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி அம்மா சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல நம்ம இல்லை, அந்த திருவிழாவுக்கு நம்ம இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல அம்மா மனசு வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த பாசத்துல வந்து இந்த திருவிழானாலே மோஸ்ட்லி நம்ம ஏரியா சைடு வந்து நான்வெஜ் தான் செய்வாங்க. அப்படி இருக்கையில அந்த இடத்துல நம்ம சாப்பிடையில நம்ம ஞாபகம் வரும். அந்த ஒரு ஞாபகத்துக்காகவே அம்மா காசு அனுப்பி விட்டு எடுத்து சமைக்க சொன்னாங்க. இது வரைக்கும் நான் திருவிழாவுக்கு போய் 4 வருஷத்துக்கு மேல ஆச்சு, திருவிழாவுக்கு போகவே இல்லை. என்ன
மன வருத்தமாக இருக்கேம்மா, சொல்லுமா. நான் வந்து போக சொன்னேன், போம்மா நீ திருவிழாவுக்கு போயிட்டு வா, இல்லை நானே கூட வர்றேன், நீ வீட்டுக்கு போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வா, உங்கள் ஊர் தானே, கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துட்டு நீ வா அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த பிள்ளை தான் கேட்கல, இல்லை இல்லை நம்ம ஊருக்கு போவோம், ஸ்கூல் இருக்குது, இல்லை அங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை தான் கூட்டிகிட்டு வந்துருச்சு. இந்த பிள்ளை போகாததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்படி தானேம்மா?
அப்புறம் அம்மா அப்பா மட்டும் ஊர்ல இருந்து கூப்பிடல. அப்புறம் நம்ம ஊர்ல ஃப்ரெண்ட்ஸு அந்த சர்க்கிள்லாம் இருப்பாங்களே, அப்புறம் அந்த பொண்ணுங்கன்னா கால் பண்ணி கூப்பிட்டாங்க, அக்கா வாங்கக்கா அந்த மாதிரிலாம் கூப்பிடையில ரொம்ப லவ்வா இருந்துச்சு. சரி, எனக்கும் ஒரு மனசு வந்து போகலாம் அப்படின்னு ஒரு மனசு சொன்னுச்சு. இன்னொரு மனசு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை திருவிழாவா, அப்போனா நம்ம ஞாயிற்றுக்கிழமை நைட்டே ஊர்ல இருந்து இந்த எக்ஸாம் லீவ் முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கிளம்பிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை கிளம்பிட்டோம். அப்போ திங்கள் லீவ் ஆயிரும், செவ்வாய் லீவ் ஆயிரும், புதன் லீவ் ஆயிரும். எப்படின்னா இன்னைக்கு தான் திருவிழா. காலையில பொங்கல் வச்சு பாரி இந்த நான்வெஜ்னா கெடா வெட்டி சமைப்பாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் பாரி, அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா, நாடகம் அதெல்லாம் போயிட்டு புதன்கிழமை வரைக்கும் இழுத்துரும். புதன்கிழமை ஈவினிங் தான் நான் கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் லீவ் ஆயிரும். போறதுக்கு வழி இல்லை. ஒரு ஒரு ஆசை தான் போகலாம் அப்படின்னு ஒரு மனசு சொல்லு, போக முடியல அந்த இடத்துல நம்ம போக முடியல அப்படிங்கிற போது அந்த இடத்துல லைட்டா ஃபீலிங்ஸா இருந்துச்சு. இவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இத்தனை வருஷத்துல ஒரு வருஷம் திருவிழாக்கு வந்திருக்கிறாரு. நானும் அதே மாதிரி சஞ்சனா குழந்தைய இருக்கையில ஒரு வருஷம் திருவிழா அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் இனியன் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு திருவிழா கூட நான் போய் பார்த்ததே கிடையாது. பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் இல்லை. என்னதான் திருவிழா சாமியா இருந்தாலும் நான் வரேம்மா, ஒரு நாள் இடையில வந்து நான் சாமி கும்பிட்டுக்கிறேன், வந்து பார்த்துட்டு போறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அம்மா மனசு கேட்கவே இல்லை. இருந்தாலும் காசு அனுப்பிவிட்டு எனக்கு அம்மா வந்து வாங்கி சமைன்னு சொன்னோன்னே ஒரு சின்ன ஒரு ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. நானும் இவரும் கொஞ்சம் ரொம்ப நேரமா அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். சரி அப்படியே உங்ககிட்டயே அந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம வந்து தாய் வீட்டுக்கு போகலை, ஏன்னா அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அம்மா அப்பா. அவங்க இருக்கையிலே நம்மளால போய் பார்க்க முடியல. இப்போ 10 நாள் லீவ்ல இருந்தேன். 10 நாள் லீவ்ல இருந்து அம்மாவும் வந்து என்னை பார்க்க முடியல, அப்பாவும் வந்து பார்க்க முடியல, நானும் அவங்கள போய் பார்க்க முடியல. அவங்க வந்து இல்லைம்மா எனக்கு வரதுக்கு தோது இல்லைம்மா, கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்பாவும் சொல்லிட்டாங்க. சரி அம்மாவும் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நான் போய் பார்க்க முடியல. சஞ்சனா கூட கூப்பிட்டா, வாமா போய் அம்மாச்சி போய் பார்த்துட்டு வருவோம் வாமான்னு அவ கூட கூப்பிட்டா. என்ன சொல்றது, போறதுக்கான ஒரு வழி இல்லை. இது வரைக்கும் அம்மா வந்து வந்தாங்கனாலுமே காலையில வருவாங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது பணியாரம், குழிப்பணியாரம் அம்மா கொஞ்சம் நல்லா செய்வாங்க. குழிப்பணியாரம் போண்டா ஏதாவது வீட்ல இருந்து செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. பேரம்பேத்தியில பார்த்துட்டு ஈவினிங் கிளம்பிடுவாங்க. அம்மா வந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஊர்ல வந்து தங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சிக்கு தான் வந்து தங்குனாங்க. பால் காய்ச்சிக்கு முந்தின நாள் பால் காய்ச்சி நைட்டு 2 நைட்டு அம்மா தங்குனாங்க அப்படின்னா அந்த விசேஷத்துக்கு மட்டும்தான். அதுக்கிடையில அம்மா வந்து ஒரு நாள் கூட தங்குனதில்லை. அடுத்த டைம்னா சொல்லியிருக்காங்க, அடுத்த டைம்னா நான் நீங்கள் ஊருக்கு வாங்க, நான் கண்டிப்பாக வந்து நான் ஒரு 2 நாள் அங்கே வந்து இருந்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். ஆனால் அவங்க வந்து இருந்துட்டு போகிற அளவுக்கு இருக்கு, பட் நான் அங்கே போய் இருக்கிற அளவுக்கு கடவுள் வந்து அமைச்சு வைக்கல அப்படிதான் நான் வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன மட்டன் ஒரு புடி.
மட்டன் இன்னைக்கு ஒரு புடி. ஏடா இதெல்லாம் ஒரு வீடியோவா, ஏன்டா இதெல்லாம் வீடியோ போடுறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். என்னால் வீட்டில் புலம்பல் தாங்க முடியல, அதனால தான் ஆன் பண்ணி முன்னாடி வச்சுட்டு அம்மா அங்கே புலம்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். என்னை தாங்க முடியலை சாமி, அங்கே போக முடியல போக முடியல போக முடியல. நானாக போவேன் நான் சொன்னேன், நான் போயிட்டு வரேன்னு தான் சொன்னேன், கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னேன், போயிருக்கலாம்ல. பெரிய தலை வலியாக இருக்குது வீட்டில். புலம்பிட்டியாமா?
புலம்பிட்டியா இல்லையா?
இல்ல எங்க அம்மா அந்த இடத்துல எங்க அம்மா மனசு கேட்காம எல்லாம் நம்ம எல்லாரும் சமைச்சு சாப்பிடுவோம், நம்ம மக என்ன பண்ணும், நம்ம பிள்ளைங்க பேரம்பேத்தி என்ன பண்ணுவாங்க, மருமையை என்ன பண்ணுவாங்கன்னு அந்த ஒரு யோசனையில வந்து எங்க அம்மாவுக்கு அந்த யோசனை இருக்குது. ஆனா எங்க அம்மா ஈக்குவல் வந்து என் லைஃப்ல வந்து யாருமே அப்படி வந்து என்ன மேல இறக்கப்பட்டோ யாருமே அப்படி நடந்துக்கிட்டது இல்லை. இனி இப்பவே எங்க அம்மா இருக்கையிலேயே நான் வந்து அந்த ஊருக்கு வந்து எனக்கு வந்து ஒரு விருந்தாளியா கூட போக முடியல. அதுதான் ஒரு முக்கியமான ரீசன். ஆனா இவர் கூட கூப்பிடுவாங்க, சொல்லுவாரு, வத்திய வர சொல்லு, வந்து கோயம்புத்தூர் வருவா இருக்க சொல்லு, பேரம்பேத்திய கூட இருக்க சொல்லு. அதுவும் இல்லாம இந்த வீட்டுக்கு நாங்க இங்க குடி வந்து 2 வருஷம் ஆக போகுது. இந்த வீட்டுக்கு எங்க அம்மா வந்து என்னை ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அவங்க தனியா என் அப்பா வந்திருக்காங்க, 2-3 டைம் அப்பா வந்திருக்காங்க. ஆனா அம்மா வந்து ஒரு டைம் கூட வந்ததில்ல. இருக்கிற வரைக்கும் அந்த அன்பா வந்து நம்ம இருக்கணும். நான் எங்க அத்தைய வந்து நான் அப்படிதான் யோசிச்சேன். நம்ம வந்து எங்க அம்மாவுக்கு ஈக்குவலா தான் எங்க அத்தையை நான் வச்சிருந்தேன். ஆனா வந்து எனக்கு வந்து அத்தை வந்து அந்த அளவுக்கு நினைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க?
சும்மா கால் ஆடிக்கிட்டு இருக்கேன், டான்ஸ் எங்கே ஆடுறேன்? டான்ஸ் நீ தான் டான்ஸுக்கு தீபாவளிக்கு ஆடிட்டியே,
தீபாவளி இன்னும் வரலையே.
அதான் இன்னைக்கு இந்த ஆடிட்டியே வீடியோவில், இதுதான் டான்ஸு.
சரி Ammu Arasan ஃபேமிலிஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். மட்டன் சமையல் வந்து எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அப்படியே கிச்சன்ல சமைக்கல வந்து லவ்வா சமைக்கணுமா
ஒரே கண்ணீராக வந்துடாம மட்டன் சமையல் புலம்பாம சமையடி, புலம்பி தள்ளுறாங்க போட்டு.
இல்ல? நான் தனியா இருக்கையில என் மண்டைக்குள்ள வந்து என்னென்னவோ நடக்கும். ஏதோ ஏதோ இங்கிட்ட இங்கிட்ட ஏதோ வண்டி போய்கிட்டு இருக்கிற மாதிரி நான் சில யோசனைகள் அப்படி வந்துகிட்டே இருக்கும். இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படின்னா யோசிச்சுட்டே இருக்கும். அதனாடி அப்படியே புலம்பிட்டே இருக்கிறது அவருக்கு வந்து கேலி கிண்டலா தெரியுது.
இல்லை இல்லை சரி ஓகே, அவ்வளோதானே புலம்பல், இல்லை வேறு எதுவும் இருக்கா?
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னைக்கு மட்டன் வந்து செம்மையா செய்ய போறேன். இன்னைக்கு வந்து எங்க அம்மா ஞாபகமா எங்க அம்மா வந்து சமைச்சுக்க, எங்க அம்மாவுடைய கைப்பக்குவம் கண்டிப்பா வராது. எங்க அம்மா மட்டன் குழம்பு சூப்பரா செய்வாங்க, நல்லா அரைச்சி ஊத்தி. ஆனா எனக்கு நான்வெஜ்லேயே சிக்கன் இந்த மீன் ஐட்டம் கூட நல்லா சமைப்பேன். ஆனா மட்டன் வந்து நல்லாவே செய்ய மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கே தெரியல. சரி, இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே என்ன காட்டுறது, இருங்க வர நிமிஷம். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு கிராம்பு பட்டை எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு வதக்கி அரைச்சி ஊற்றி செஞ்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு எங்கள் அம்மா டேஸ்ட்டுக்கு இன்னைக்கு சமைக்கிறேன். சமைச்சு என் வீட்டுக்காரரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறேன்.
ஒரு கிலோ கறி 800 ரூபாடி, பார்த்து பக்குவமாக செய்.
சரி, இதை போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஓகே, அவ்வளோதான். நாங்கள் வந்து சமையல் செஞ்சு இன்னைக்கு எங்கள் ஊர் திருவிழாவை வந்து நாங்கள் அட்டன் பண்ண மாதிரி வீட்டில் வந்து அப்படியே மட்டன் சமைச்சு சாப்பிட்டு ருசிக்கிறோம் பார்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான்.
ம்.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம்.